ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று திருஞான சம்பந்தர் வரலாற்றை சுருக்கமாக காண்போம். சமயக்குறவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நால்வர் ஆவர். அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர். திருஞான சம்பந்தர் சீர்காழிப்பதியில் திரு அவதாரம் செய்தார். இவர்தம் அவதார மகிமையை வையம் வாழ யாம் வாழ என்று திருத்தொண்டர் திரு அந்தாதி அருளிச் செய்த நம்பியாண்டார் நம்பி சிறப்பிக்கின்றார். திருஞான சம்பந்த சுவாமிகள் புராணத்தை பாடியருளிய சேக்கிழார் பெருமான் 1256 திருப்பாட்டுக்கள் வாயிலாக அவர்தம் வரலாற்றை மொழிதலானார். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய திருஞான சம்பந்தர் திரு அவதாரம் செய்த நோக்கம் அமையப்பெற்றது என சேக்கிழார் சுட்டிக்காட்டியுள்ளது ஆழ்ந்து உணரத்தக்கது. செந்தமிழ் சீரின் சிறப்பு மல்கிய 7ஆம் நூற்றாண்டில் 12 நாமங்களையும் கொண்ட சீகாழிப்பதியின் அந்தணர்தம் குடிமரபில் கவுணியர் கோத்திரம் விளங்க சிவபாத இருதயர் என்பவருக்கும் அவர்தம் இல்லத்தரசியான பொற்புடைய பகவதியார் என்பவருக்கும் திருமகவாகத் தோன்றியவர் திருஞான சம்பந்தர்.